சைட்டி ஏன் செலி செட்டி செலிங்கப்பா அது அப்ப நீங்க ஏன் மாட்டாது ரக்க பத்ததே ஏன் பத்திட்டப்பா நீோட எந்த ஒத்தவும் தேய்க்கும் நம்ம அங்க வரலாம் அங்க வரடா ஆயிடுச்சே கால் கொண்டு வா போக்ணйга ஹாஸ்பிடல் கோண சுஜய் வரணா போணக்குது குனைக்குடா ಇಂಜೆಕ್ಷನ್ ಈಗ ಅಬ್ಬು ಹೋಯ್ತಾ ಅಬ್ಬು ಹೋಗ್ಲಿವ ರಕ್ತ ನಿಂತೋಯ್ತಾ ರಕ್ತ ಬರ್ತಿದ್ದು ಈಗ ಅಬ್ಬು ಎಲ್ಲ ಹೋಯ್ತು ಕಣಕೋ ನಿಮಗ್ ಗೊತ್ತಿಲ್ಲ ನಿಮಗೆ ಮೆಡಿಸನ್ ಏನು ಅನ್ನೋದು